பத்திரிகை துறையை ஜனநாயகப்படுத்தி இருக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் அப்படின்னு தான் சொல்லலாம். பெரிய இடத்துல இருந்து கீழே இறங்கி வந்தேன் அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. வர வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நான் உணர்கிறேன். நான் வந்து news eighteen தொலைக்காட்சியில ப பணியாற்றி கொண்டிருந்த சமயத்துல அப்போ வந்து வலதுசாரிகள் நடத்திய தாக்குதல், அதுல வந்து ஒருவனாக நானும் வெளியில வந்தேன். இப்ப வெளியில வந்த சமயத்துல டிஜிட்டல் ஒரு வாய்ப்பாக என் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அது எனக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமா எனக்கு தோணலை. சன் தொலைக்காட்சி அப்போ ஒரு ப்ராமினென்டான news சேனல், news செவன்ற ஒரு சேனல் கிடையாது, news எயிட்டின்ற ஒரு சேனல் கிடையாது. puthiyathalaimurai அப்படின்றது ஒரு ட்ரெண்டையே மாத்துச்சு. இங்கிருந்து செய்தியாளர்களை நேரடியாக அனுப்பி முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து நேரலையில போய் செய்தி வழங்கியிருக்கேன். இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கேன். இந்தியா முழுவதும் பயணித்து அங்க போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை யாருனே தெரியாத ஒரு இடத்துல போய், யாருனே தெரியாத ஒரு ஒரு கிராமத்துல போய், மொழி தெரியாத இடத்துல போய் அங்கிருந்து செய்திகளை நேரலையாக வழங்கின அந்த சமயத்துல கூட யாரும் நம்மளை கண்டுக்கிட்டது கூட கிடையாது. பட் டிஜிட்டலுக்கு வந்ததுக்கு பிறகு குறைந்தபட்சம் ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு மூணு பேராவது நம்மளை பார்த்து கேட்பாங்க. சிலர் வந்து பாராட்டுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்க செய்யறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்ளதான் மக்கள் ஆர்வமா காத்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ என்ன ஐடென்டிஃபை பண்ணாதவங்க இப்போ ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்னா அப்போ எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அங்க ஒர்க் பண்ணும் பொழுது எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. news eighteen நிறுவனத்தை எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க, அது அம்பானியால் நடத்தப்படக்கூடிய நிறுவனம். அப்போ அம்பானிக்கு எதிராக ஒரு செய்தி வருது, அதை அந்த நிறுவனம் சின்ன செய்தியாக்குவதற்கு கூட அது தயாராக இருக்காது. puthiyathalaimurai நிறுவனம் இருக்கு. இப்போ அவர்கள் கல்லூரி சார்ந்து இல்லை அவர்கள் மருத்துவமனை சார்ந்து சில சிக்கல்கள்லாம் வரும்போது அவங்க செய்தியாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அரசு கேபிள் அப்படின்றது அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ அந்த கேபிள்ல இந்த சேனல்கள்லாம் தெரியணும் அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு தான் அரசை விமர்சிக்க முடியும். இதெல்லாம் தாண்டி சின்ன இன்னும் சில கேவலமான விஷயங்கள்லாம் இருக்கு. சாதி ரீதியாக இந்த குறிப்பிட்ட நபரை இவ்வளோ நேரம் தான் காட்டணும், இவ்வளோ செகண்ட் தான் காட்டணும், இந்த குறிப்பிட்ட நபர், இந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவர். அப்போ ஒரு நிறுவனத்தை நீங்க வேலை செய்றீங்கன்னா யாருக்கு கீழே நீங்க வேலை செய்றீங்கன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டணும். இப்போ கரூர் சம்பவம் நடந்துச்சு, கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகிடுச்சு. சோகால்டு இண்டிபெண்டன்ட் மீடியான்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இன்னைக்கு அதை அணுகியிருக்கிறாங்க. இப்ப வேணா வந்து இந்த கான்ஸ்பிரசியை கேட்கறதுக்கு மில்லியன் கணக்குல வரலாம், நபர்கள் வரலாம். பட் ஒரு கட்டத்துல இவர் பேசுறதெல்லாம் பொய் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்பகத்தன்மை நம்ம இழந்துட்டோம் மக்கள்கிட்ட அப்படின்னா அதற்கு பிறகு அது நான்கு பேர் கூட பாக்குறதுக்கு ஆள் இல்லாம போயிடுவாங்க. இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அந்த கான்டென்ட்ல தான் இருக்கிறாங்க, உள்ளடக்கம் என்ன அப்படின்னு பாக்குறாங்க. யூடியூபை பொறுத்த வரைக்கும் அவங்க விதிக்கக்கூடிய கட்டுப்பாடு அப்படின்றது அது அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ஓடாது, என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தினா ஓடாது. அவங்கள்ட்ட ஒரு விளக்கம் கேட்காம நேரடியாக அரசு நேரடியாக YouTube சேனலுக்கோ அந்த கண்டென்ட்டை நீக்க சொல்ற உத்தரவு நடவடிக்கை அப்படின்றது அதுதான் அபாயகரமான நடவடிக்கை. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மக்களால் அனைவராலும் அறியப்பட்ட இல்லை மக்களால் நம்பகத்தன்மையோடு பார்க்கக்கூடிய பெரிய ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து அச்சு ஊடகத்திலிருந்து வந்தவங்க. அப்போ ஒரு ஊடகம் இன்னொரு ஊடகமாக பரிணமிக்கிறது தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில். முதல்ல தொடக்கத்துல எல்லாமே பிரிண்ட் மீடியா தான், அதற்கு பிறகு காட்சி ஊடகம் வருது, விஷுவல் மீடியா வருது, அதற்கு பிறகு தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியில டிஜிட்டல் மீடியா வருது. அச்சு ஊடகத்துல வேலை செய்தவர்கள் காட்சி ஊடகத்துக்கு வந்தது அப்படின்றது ஒரு பரிணாம வளர்ச்சியாக தான் பார்க்கணும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருக்கிறாங்க. அதே போலதான் இன்னைக்கு டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சியில இன்னைக்கு பத்திரிகை துறையை ஜனநாயகப்படுத்தி இருக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஒரு ஊடக நிறுவனம் தொடங்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு வேணும். அது காட்சி ஊடகமாக இருக்கட்டும், அச்சு ஊடகமாக இருக்கட்டும், மிகப்பெரிய பொருட்செலவுல தான் நீங்க தொடங்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன குழுவை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில நீங்க வந்து ஒரு சிறு பத்திரிகை நடத்திக்கலாம், அது கூட குறைந்தபட்ச பொருள் செலவு வேணும். ஆனா இப்போ டிஜிட்டல் அப்படின்றது பெரிய அளவுக்கு நம்ம ஊடகத்துறையை வந்து பத்திரிகை துறையை வந்து இன்னைக்கு ஜனநாயகப்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சாதாரண ஒரு தனிநபர் கூட இன்னைக்கு பெருவாரியான மக்கள்கிட்ட போய் செய்தியை சேர்க்கக்கூடிய வகையில இது ரொம்ப எளிதாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியில இன்னைக்கு இயங்கக்கூடிய டிஜிட்டல் ஊடகத்துல இன்னைக்கு நான் வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்ற பட்சத்துல இது வந்து பெருவாரியான மக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, அதான் இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பணம் படைத்தவர்கள், அவர்களால் மட்டும்தான் வந்து இன்னைக்கு ஊடகத்தை நடத்த முடியுன்ற சூழல் மாறி இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதன் ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படின்றது பெரிய இடத்துல இருந்து கீழே இறங்கி வந்தேன் அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. ஆக்சுவலா வர வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நான் உணர்கிறேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத் பத்தொம்போது இருபது அந்த சமயத்துல ஒரு ஒரு முக்கியமான நபர்கள் எல்லாருமே வந்து அந்த காட்சி ஊடகத்துல இருந்து வெளியில வந்தாங்க. அவர்களோடு சேர்ந்து நானும் வந்தேன் டிஜிட்டல் ஊடகத்துக்கு. அதற்கு பிறகு தேசிய அளவுல கூட பெரிய அளவுக்கு நான் எங்களுக்கு முன்னாடியும் சரி எங்களுக்கு பின்னாடியும் சரி தேசிய அளவுல இன்னைக்கு மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள், போற்றுதலுக்குரிய பத்திரிகையாளர்கள், மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பலர் வந்து இனி வந்து அந்த சோகால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்றது தங்களுக்கான இடம் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க டிஜிட்டல்ல இன்னைக்கு பெரிய அளவுக்கு மக்களுக்கான செய்திகளை கொடுக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறாங்க. இப்போ அவர்களோடு இணைந்து நானும் பயணிப்பது அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். காட்சி ஊடகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே வந்து டிஜிட்டலினுடைய வளர்ச்சி அப்படின்றது தொடங்கிடுச்சு. மிகப்பெரிய அளவுக்கு வளர வளர்ச்சியை அது அடைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே வந்து காட்சி ஊடகத்துல ஒரு செய்தி வெளியாவதை விட டிஜிட்டல் ஊடகத்துல வெளியாகக்கூடிய செய்தி அப்படின்றது அது ஒரு மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டு காட்சி ஊடகம் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. நான் சொல்றது two thousand sixteen two thousand செவன்டீன்லலாம் அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதே அந்த சமயத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து காட்சி ஊடகத்துல பணியாற்றக்கூடியவர்கள், சோகால் மெயின் ஸ்ட்ரீம்ல பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து தனியா டிஜிட்டல்லையும் அவர்களை பண்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த வேலைகள்ல இறங்கி தனியா டிஜிட்டல் ஊடகத்தை வச்சிருந்தாங்க. அதாவது தனியா YouTube சேனல் வச்சிருந்தாங்க, இல்லைன்னா YouTube சேனலுக்கு கான்ட்ரிபியூட்டர்ஸா இருந்தாங்க, இல்லைன்னா அவங்க பணியாற்றக்கூடிய நிறுவனத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள் உட்பட்டு எப்படியாக டிஜிட்டல்ல செயல்பட முடியுமோ அது மாதிரி செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நான் வெளியே வந்த அந்த சமயம் அப்படின்றது டிஜிட்டல் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிடுச்சு. ஏன்னா காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் எல்லாமுமே தங்களுக்கான டிஜிட்டல் பிரிவை உருவாக்கி டிஜிட்டல் பிரிவுக்கு கூடுதலான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து டிஜிட்டல் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருந்தது. ஸோ அது அந்த வெளியில வர்ற அந்த சூழல் இருக்குல்ல, அந்த சூழல் எல்லாரும் அறிந்தது தான். நான் வந்து news eighteen தொலைக்காட்சியில ப பணியாற்றி கொண்டிருந்த சமயத்துல அப்போ வந்து வலதுசாரிகள் நடத்திய தாக்குதல், அதுல வந்து பல பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு வெளியேற்றப்பட்டாங்க. அதுல ஒருவனாக நானும் வெளியில வந்தேன். இப்ப வெளியில வந்த சமயத்துல டிஜிட்டல் ஒரு வாய்ப்பாக என் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அது எனக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமா எனக்கு தோணலை. அதற்கு காரணம் நான் சொன்ன மாதிரி அதற்கு முன்னரே வந்து டிஜிட்டல் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி வளர்ந்துகிட்டு இருந்தது. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதாவது டிஜிட்டல்ல யாரோ ஒரு நபர் பேசிய ஒரு விஷயம் அப்படின்றது அச்சு காட்சி ஊடகத்துல அன்னைக்கு டிபேட்டுக்கான டாபிக்கா மாறும். நான் அங்க பணியாற்றி கொண்டிருக்கும் போதே அது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ டிஜிட்டல்ல தான் இன்னைக்கு செய்தி உருவாகக்கூடிய ஒரு இடமாக மாறி இருந்தது. அப்போ அதனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய டஃப்பான ஒரு டெசிஷனா தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல டிஜிட்டல் அப்படின்றது இன்னைக்கு எளிய மக்களும் கூட சாதாரண நபர்களும் கூட அதுல வந்து பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அது உருவாக்கி கொடுத்ததுனால எனக்கும் அது ரொம்ப ஈஸியா இருந்தது. எனக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமாகவும் தெரியல, கீழே இறங்கி வர்றதாகவும் தெரியல. உண்மையில் சொல்ல போனால் நாம் மேலே ஏறி சென்றிருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னா, நாம் மக்கள்கிட்ட பரவலா போய் தனிநபராக இல்லைன்னா ஒரு சின்ன குழுவாக எளிதாகவே மக்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பா இந்த டிஜிட்டல் ஊடகம் இருந்ததுனால அது ஒரு பெரிய டஃப்பான ஒரு விஷயமா எனக்கு தெரியல. புதிய தலைமுறையில் வேலை செய்யும் போதும் இருக்கட்டும், இல்லைன்னா அதற்கு பிறகு நியூஸ் செவன்ல வேலை செய்வதாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சன்ல சன்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ வந்து லீகல் கரஸ்பாண்டாக இருந்தேன். சென்னை உயர்நீதிமன்ற செய்திகளை வழங்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான செய்திகள்லாம் வந்து பிரேக் ஆச்சு. உதாரணத்துக்கு இந்த மூவர் தூக்கு, அதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு, அது தொடர்பான விசாரணை. அதற்கு பிறகு அந்த டைம்ல தான் வந்து திமுக ஆட்சி முடிவுற்று அதிமுக ஆட்சி வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த சமயத்துல. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அதையெல்லாம் எதிர்த்த வழக்குகள் எல்லாமுமே வந்து உயர்நீதிமன்றம் ஒரு செய்தி உருவாகக்கூடிய ஒரு மையமாக இருந்தது அந்த குறிப்பிட்ட காலகட்டம். நான் அங்க செய்தியாளராக பணியாற்றிய காலகட்டம். அந்த சமயம் எல்லாத்துலேயுமே வந்து நான் செய்தி வழங்கக்கூடிய நபராக அங்க இருந்தேன். சன் தொலைக்காட்சி அப்போ ஒரு ப்ராமினென்டான நியூஸ் சேனல். அப்போ puthiyathalaimurai வரவும் இல்லை, நியூஸ் செவன்ற ஒரு சேனல் கிடையாது, நியூஸ் எயிட்டின்ற ஒரு சேனல் கிடையாது. சன்னு தான் வந்து சன் செய்திகள்னு ஒன்று இரு இருபத்தி நான்கு மணி நேரம் செய்தியை வழங்கக்கூடிய தொலைக்காட்சிகள்ல அப்ப சன் செய்தி தான் பிரதானமான செய்தி. அதுல வந்து நீதிமன்ற செய்தியாளர் நான். நீதிமன்றத்துல நான் சொன்ன இந்த மாதிரி முக்கியமான வழக்குகள் எல்லாம் வரும், இதுல நான் உட்காந்து நேரலையில இந்த செய்திகளை எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்கேன். அப்போ மக்கள் வந்து இந்த செய்தியை தெரிஞ்சுக்கணும்னா பிரதானமா சன்னை சூஸ் பண்ணுவாங்க. அப்ப என்ன பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ரெண்டாவது, அதற்கு பிறகு puthiyathalaimurai அப்படின்றது ஒரு ட்ரெண்டையே மாத்துச்சு. காட்சி ஊடகத்துல ஒரு ட்ரெண்டை மாச்சு மாத்துச்சு. அவங்க தான் வந்து நேரலை அப்படின்றது இப்போ செய்தியாளர் ஒரு இடத்துல நின்று, அதற்கு முன்னாடி சன்னும் அதை வச்சிருந்தாங்க. பட் முக்கியமான செய்திகளுக்கு மட்டும்தான் செய்தியாளர் களத்துல இருந்து நேரலை வழங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஆனா puthiyathalaimurai எல்லா ட்ரெண்டையும் தலைகீழாக மாத்துச்சு. டிபேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சன்லையும் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி அதை கண்டினியூ பண்ணாமல் விட்டது தான். பட் அதை வந்து ஒரு ரெகுலராக அதை ஒரு ட்ரெண்டாக கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா puthiyathalaimurai. அப்போதும் கூட புதிய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல், வெறும் சென்னை மட்டும் இல்லாமல், தேசிய அளவில் சர்வதேச அளவில் முக்கியமான செய்திகள் அப்படின்னு வரும்பொழுது இங்கிருந்து செய்தியாளர்களை நேரடியாக அனுப்பி அங்கிருந்து அந்த செய்தியை வழங்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வச்சிருந்தாங்க. அதை தான் அதுக்கு பிறகு எல்லா சேனல்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க. நான் சொல்றது தமிழ் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும். ஆஹ் அதுலேயும் கூட நான் புதிய தலைமுறையில பணியாற்றும் போதும் கூட மிக முக்கியமான செய்திகளை நேஷனல் கிளாமிட்டி, உதாரணத்துக்கு உத்தரகாண்ட்ல வந்து ஒரு மிகப்பெரிய கிளவுட் பஸ்ட் நடந்து பத்ரிநாத் கேதார்நாத் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து சிக்கிக்கொண்டு தவித்திருந்த அந்த சமயத்துல வந்து நேரடியாக போய் களத்திலிருந்து செய்தி வழங்கினது. அதற்கு பிறகு சத்தீஸ்கர்ல மாவோயிஸ்டுகள் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர், அது வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கான்வாய், அது மேலே நடத்தின தாக்குதல், அதில் முக்கியமான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர் உட்பட பலர் கொல்லப்பட்டாங்க. அப்போ அந்த களத்தில் போய் செய்தி கொடுத்தது, அங்கிருந்து நேரடியாக அங்கிருந்து போய் செய்தியை வழங்கியது. இந்த மாதிரி இந்தியாவில் பல பகுதிகளுக்கு மூவ் பண்ணி, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ப பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களுக்கு போய் அந்த மாநிலங்களில் கள நிலவரம் குறித்த செய்தியை நேரலையில் வழங்கியது. இங்க தெலங்கானா தனி மாநிலம் கோரி நடந்த போராட்டம், அதுல போய் நேரடியாக அங்கிருந்து செய்தி வழங்கியது. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போடலான்னு வச்சுக்கோங்க தொடர்ந்து. அதே மாதிரி இன்னொரு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா, இந்த லோக்பால் மசோதா கொண்டு வர வேண்டும் என்று அண்ணா ஹசாரே டெல்லியில நடத்திய அந்த போராட்டம், அந்த போராட்டத்துல லோக்பால் தொடர்பான விவாதம் நடந்துச்சு நாடாளுமன்றத்துல. அந்த விவாதம் தொடர்பான செய்திகளை நாடாளுமன்றத்துல வாசல்ல இருந்து ஆஹ் வழங்கியது. இது மாதிரி பல முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்துலயுமே வந்து நேரலையில போய் செய்தி வழங்கியிருக்கேன். இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கேன். என்னைக்குமே யாருமே வந்து என்னை வெளியில பார்த்து நீங்க தானே அவர், நீங்க தானே puthiyathalaimurai செய்தியாளர், நீங்க தானே சன் செய்தியாளர், நீங்க தானே அந்த செய்தியை வழங்குனீங்க, நல்லா இருந்துச்சு இல்லை நல்லா இல்லை ஏதோ ஒண்ணு குறைந்தபட்சம் ஒரு அடையாளம் கண்டு நீங்க தானே அவர் அப்படின்ற மாதிரி கேட்டது ரொம்ப ரேரா. எங்கேயாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஆனா டிஜிட்டலுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அளவுக்கு நம்ம எதுவும் பெருசா களத்துக்கு போறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு செய்திகளை உடனுக்குடன் வழங்குற மாதிரியான வேலைகளை செய்யறது இல்லை. செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல நமக்கு பொருளாதார ரீதியான அந்த வாய்ப்புலாம் கிடையாது, கட்டமைப்பு ரீதியான அந்த வாய்ப்புகளும் கிடையாது. ஆனா நம்ம என்ன வழங்குறோம் அப்படின்னா, அந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், அதை வந்து சரியாக அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா மறைக்கப்படக்கூடிய விஷயங்கள், இந்த சோகால்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவால் மறைக்கப்படக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் வந்து தொகுத்து நாம் வந்து ஒரு செய்தியாக இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இது மாதிரியான செய்திகளை நாம வழங்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு, டிஜிட்டல்ல நம்முடைய பயணத்தை தொடங்கினதுக்கு பிறகு, இது ரொம்ப சாதாரணமாக வெளியில போகும்பொழுது நீங்க அரண்செய்ல தானே இருக்கிறீங்க, குறைந்தபட்சம் என் பேரை சொல்லாட்டினாலும் கூட நீங்க அரண்செய்ல தானே, அரண்செய் அரண்செய் அப்படின்னு குறைந்தபட்சம் ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு மூணு பேராவது நம்மளை பார்த்து கேட்பாங்க. சிலர் வந்து பாராட்டுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்க செய்யறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நீங்க கேட்ட கேள்வியின் அடிப்படையில அப்ப விட இப்பதான் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கோமோ, அப்போ இந்த இந்த தளம் அப்படின்றது சாதாரண மக்கள்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படின்றது இன்னொரு விஷயம். நம்ம செய்யக்கூடிய அந்த வேலை அப்படின்றது மக்களுக்கு பிடித்திருக்கிறது. அப்போ இப்படித்தான் செய்தி வழங்கணும்னு மக்கள் இப்படித்தான் இப்படிப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்ளதான் மக்கள் ஆர்வமாக காத்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ டிஜிட்டல் ஊடகத்துல அது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற போது ஆஹ் சரியான தளத்துல தான் இருக்கும், அப்ப சரியாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு ஏற்படுது. அப்போது இல்லாத திருப்தி. நான் சொன்னேன்ல, இந்தியா முழுவதும் பயணித்து அங்க போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருனே தெரியாத ஒரு இடத்துல போய், யாருனே தெரியாத ஒரு ஒரு கிராமத்துல போய், மொழி தெரியாத கிராமத்துல போய், மொழி தெரியாத இடத்துல போய் அங்கிருந்து செய்திகளை நேரலையாக வழங்கின அந்த சமயத்துல கூட யாரும் நம்மளை கண்டுக்கிட்டது கூட கிடையாது. பட் இப்போ இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோன்ற ஒரு திருப்தியும் இருக்கு. அப்போ டிவியில பார்த்தவங்க தான் இன்னைக்கு மொபைல்ல பாக்குறாங்க. அப்போ டிவி தான் அவங்களுக்கு ஒரே வாய்ப்பு, இப்போ மொபைல்னு கூடுதலான ஒரு வாய்ப்பு. அப்போ பார்த்தவங்க தான் இப்பயும் பாக்குறாங்க அப்படின்றதுதான் இங்க உண்மை. ஆனா அப்போ என்ன ஐடென்டிஃபை பண்ணாதவங்க இப்போ ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்னா, அப்போ எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அங்க ஒர்க் பண்ணும் பொழுது எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அது எது வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா, நான் டிஜிட்டல்ல வந்து என்னுடைய பயணத்தை தொடங்கும் போதும் கூட தொடக்க காலத்துல எனக்கு அந்த கட்டுப்பாடு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஐயோ இது பேசக்கூடாது, இதை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. அதுல இருந்து இது உடச்சிட்டு வெளில வர்றதுக்கே எனக்கு சில பல மாதங்கள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான செய்தி வழங்கக்கூடிய தன்மையை மக்கள் விரும்பல. இப்படி பேசுவதை தான் மக்கள் விரும்புறாங்க, இதை தான் விரும்பி பார்க்கறாங்க, இதைத்தான் அதிகமான நபர்கள் பார்க்கறாங்க. அந்த வகையில தான் நம்மளை அவங்க கண்டுக்கிறாங்க. அதோடு சேர்த்து நம்முடைய அந்த நடவடிக்கையை நம் நம்முடைய இந்த வேலையை அவங்க பாராட்டுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மற்ற மாநிலத்தோட ஒப்பிடும் பொழுது ஒப்பீட்டளவுல கொஞ்சம் அரசியல் ரீதியாக புரிதல் இருக்கக்கூடிய மக்கள், அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களை உற்று கவனிக்கக்கூடிய மக்கள். அந்த வகையில நாங்கள் அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது அப்படின்றது மக்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக அந்த சமயத்துல மாறுச்சு. மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. மக்கள் எல்லோருமே எங்களுக்கு ஆதரவு, வெளியா வெளியில வந்து எல்லாருக்கும், நான் உட்பட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆதரவு அவங்க கொடுத்தாங்க. அந்த குறிப்பிட்ட தொலைக்காட்சி இல்லைன்னா அந்த நபர்கள், அதற்கு காரணமான நபர்கள், அவர்கள் எல்லாருக்கும் எதிரான ஒரு கருத்து மக்களிடம் உருவாயிருந்தது. அவங்க செஞ்சது தப்பு அப்படின்றது ஒரு கருத்தை மக்கள் சோசியல் மீடியால ரொம்ப சாதாரணமாக பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த சூட்டோட சூட்டாக தான் நம்ம இந்த டிஜிட்டல் ஊடகத்தை தொடங்குறோம். ஸோ அதனால மக்களினுடைய அந்த ஆதரவு தொடக்கத்திலேயே வந்து எளிதாக நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த ஆதரவு அப்படின்றது தொடக்கத்திலே வந்து போதுமான அளவுக்கு ஆதரவு கிடைச்சதான்னா இல்லை, அது குறிப்பிட்ட ஆதரவு, ஒரு புஷ் ஒன்று கிடைச்சிது. ஸோ அதை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டோம். மக்கள் நம்ம மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நாம வீணடிக்கலை அப்படின்றது எதன் மூலமாக தெரியுதுன்னா, நான் சொன்னல தொடக்கத்துல, இன்னைக்கு அரண்செய் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து வளர ஒரு பிராண்டா வளர்ந்து நிற்குது.
மற்ற சேனல்களில் இல்லாத, இல்லை மற்ற இது மாதிரி டிஜிட்டல் ஊடகத்தில் இண்டிபெண்டன்ட் மீடியாவில் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு செய்தியை ஒரு பேருக்கு சொல்லுவாங்க மற்ற ஊடகங்கள் எல்லாம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல வந்து கொடுக்கறது, இதனுடைய பல அம்சங்கள் பல கோணங்களை பற்றி பேசுவது அப்படின்ட்டு. அது வந்து வெறும் சொல்லளவில் இல்லாமல் செயலளவிலும் கூட உண்மையில் அப்படியாக இந்த செய்திகள் வழங்கப்படுது. அது மக்கள் விரும்புகிறாங்க. தொடக்கத்திலேயே அந்த வரவேற்பு கிடைச்சிது, அதை தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அந்த கான்டென்ட்ல தான் இருக்கிறாங்க. உள்ளடக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த உள்ளடக்கத்தை உங்களுடைய வரம்புக்குட்பட்டு நீங்க முடிஞ்ச அளவுக்கு மக்கள் பார்வையாளர்கள் ரசிக்கக்கூடிய வகையில் நீங்க கொடுத்தா போதும். மிகப்பெரிய அளவுக்கு கிராமர்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. One eighty degree rule follow பண்ணப்படுதா? ஆமா, ஃபாலோ பண்ணப்படணும். ஏன்னா இது அடிப்படை, அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. அப்போ அந்த ஒன் எயிட்டி டிகிரியை நான் வந்து உடைக்கிறேன் அப்படின்னா ம பார்வையாளர்களுக்கு ஒரு குழப்பமே வரும். நீங்க யாரை பார்த்து பேசுறீங்க, நான் யாரை பார்த்து பேசுறேன் அப்படின்றது ஒரு குழப்பம் வரும்ல. ஸோ இந்த மாதிரி அடிப்படையை உடைக்காமல் அதை தாண்டி அவங்க எதிர்க்கக்கூடிய அந்த அழகியல் இருக்குல்ல, ப்ராப்பர்ட்டிஸ் வைப்பாங்க, சில லைட்டிங்ஸ்லாம் வைப்பாங்க, உங்க தலைக்கு மேல ஒரு லைட் வைப்பாங்க, உங்களுடைய சேருக்கு கீழே ஒரு லைட் இருக்கும். இந்த மாதிரியான அழகு அப்படின்றது எந்த இடத்துல தேவைப்படும் அப்படின்னா, உள்ளடக்கம் ஒண்ணும் இல்லாத போது இந்த அழகு கொஞ்சம் தேவைப்படும். உள்ளடக்கம் இருக்கும் பொழுது நீங்க சாதாரண ரோட்ல நின்று ரெண்டு பேரும் பேசினா கூட மக்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த பேக்ரவுண்ட் அவங்களுக்கு விஷயம் கிடையாது, இந்த லைட்டிங் ஒரு விஷயம் கிடையாது, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு விஷயம் கிடையாது. என்ன பேசுறாங்க, என்னை பத்தி பேசுறாங்களா, எனக்காக பேசுறாங்களா, எனக்கானவர்கள் பேசுகிறார்களா, எனக்கான கேள்விகள் கேட்கப்படுதா, இதை தான் மக்கள் விரும்புறாங்க. அதை நான் இங்க வந்து புரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ அந் அந்த வகையில இந்த அடிப்படையை தாண்டி கூடுதல் அழகுபடுத்துதல், கூடுதலாக மெருகேற்றுதல் அப்படின்ற மாதிரி என்ன கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அந்த விஷயத்தை செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. எப்பனா கான்டென்ட் நல்லா இருக்கும் பொழுது, உள்ளடக்கம் நன்றாக இருக்கும் பொழுது. news eighteen நிறுவனத்தை எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது அம்பானியால் நடத்தப்படக்கூடிய நிறுவனம். அப்போ அம்பானிக்கு எதிராக ஒரு செய்தி வருது, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் செஞ்சுட்டாரு, இல்லைன்னா ஏதோ ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டார் அப்படின்னா அதை அந்த நிறுவனம் செய்தியா ஒரு சின்ன செய்தியாக்குவதற்கு கூட அது தயாராக இருக்காது. இல்லை அதை பற்றி விரிவாகலாம் பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அதே போன்று இங்கே எடுத்துக்கலாம். இப்போ இன்னைக்கு puthiyathalaimurai நிறுவனம் இருக்கு. அவங்களுக்கு வந்து வெறும் இந்த தொழில் மட்டும் கிடையாது, அவங்க வந்து கல்லூரிகள் நடத்துகிறாங்க, மருத்துவமனைகள் நடத்துகிறாங்க. இப்போ அவர்கள் கல்லூரி சார்ந்து இல்லை அவர்கள் மருத்துவமனை சார்ந்து சில சிக்கல்கள்லாம் வரும்போது அவங்க செய்தியாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க எல்லாருக்குமே வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு அரசு கேபிள் அப்படின்றது அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ அந்த கேபிள்ல இந்த சேனல்கள்லாம் தெரியணும் அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு தான் அரசை விமர்சிக்க முடியும். அதை தாண்டி போக முடியாது. அதை தாண்டி போனால் உடனடியாக அரசு கேபிளில் அவர்களுடைய சேனல் தெரியாமல் கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி சின்ன இன்னும் சில கேவலமான விஷயங்கள்லாம் இருக்குது.
சாதி ரீதியாக இந்த குறிப்பிட்ட நபரை இவ்வளோ நேரம் தான் காட்டணும், இவ்வளோ செகண்ட் தான் காட்டணும், இந்த குறிப்பிட்ட நபர், இந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவர் இதை பேச பேசுவதை காட்டக்கூடாது, அவர் முகத்தை காட்டக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு நிறுவனங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா நிறுவனத்துக்கும் இந்த மாதிரியான காமனான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, தனித்தனியாக அவர்களுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அப்போ ஒரு நிறுவனத்தை நீங்கள் வேலை செய்றீங்கன்னா யாருக்கு கீழே நீங்கள் வேலை செய்றீங்கன்றதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டணும். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அங்கே வேலை செஞ்சாதான் உங்களால் தொடர்ந்து அங்கே நீங்கள் வேலை செய்யறது அப்படின்றது நீடி நீடிக்க முடியும். அதான் எல்லா நிறுவனங்களும் ஒன்று பொருளாதார ரீதியாக இன்னொரு நபர்களை இன்னொரு நிறுவனங்களை சார்ந்திருக்கிறாங்க, அரசை சார்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு இருக்கு. ஆனால் இண்டிபெண்ட் மீடியா அதில் தான் வந்து தனித்துவமாக இருக்குது. முழுக்க முழுக்க மக்களை நம்பி இருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க மக்களை நம்பி இருக்கு. எந்த வகையிலையுமே வந்து எந்த கட்டுப்பாட்டிற்கு கீழேயும் வர வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனால் நமக்குன்னு ஒரு எடிட்டோரியல் பாலிசி இருக்கு. அந்த பாலிசியை மீற போறது கிடையாது. அந்த பாலிசியை தாண்டி வேற எந்த கட்டுப்பாடுகளும் இதுல இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால இது ஒரு கூடுதல் சுதந்திரம். கூடுதலாக அந்த சுதந்திரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் தான் முக்கியம். இந்த கூடுதல் சுதந்திரம் வெறும் அரண்செய்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. டிஜிட்டல் தளத்துல இயங்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் மீடியான்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. பட் அவங்களுடைய பாலிசி என்னவாக இருக்கு, அவங்க எதற்குள்ள இயங்குறாங்க, எதை சுற்றி இயங்குகிறாங்க. இப்ப கரூர் சம்பவம் நடந்துச்சு, கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகிடுச்சு. இதே இண்டிபெண்டன்ட் மீடியாவை, சோகால்டு இண்டிபெண்டன்ட் மீடியான்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இன்னைக்கு அதை அணுகியிருக்கிறாங்க. அப்போ அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியானதற்கான அடிப்படை காரணம் என்ன? இதுல நான் வந்து பல கேள்விகளை எழுப்பலாம், கான்ஸ்பிரசி எல்லாம் எழுப்பலாம். அதெல்லாம் எப்போனா நீ களத்துக்கு போ, மக்களை சந்தி பேசு, அதற்கு பிறகு உனக்கு நம்பகத்தன்மையான ஒரு தகவல் கிடைக்குது, அதன் அடிப்படையில இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். எடுத்தெடுப்புலேயே வந்து கான்ஸ்பிரசி, இது வந்து அரசின் சதி, இது போலீசினுடைய சதி, இது வந்து ஒரு குறிப்பிட்ட நபரின் சதி அப்படின்னு வாய்க்கு வந்ததையும் பேசலாம். ஸோ அப்போ இறந்து போயிருக்காங்க அப்படின்னா இதை பொறுப்பாக எப்படி கையாள்வது அப்படின்றதுல அதுலேயும் வேறுபாடுகள்லாம் இருக்குது. அப்போ அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குது. அதன் அடிப்படையிலும் கூட இது தவறாக எடுத்து செல்ற நபர்களும் இருக்கிறாங்க. இதை சரியாக எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. இப்படி சரியாக பயன்படுத்தப்படாத பட்சத்துல லாங் ரன்ல மக்கள் புரிஞ்சுப்பாங்க யார் சரி யார் தவறு அப்படின்றது. இப்ப வேணா வந்து இந்த கான்ஸ்பிரசியை கேட்கறதுக்கு மில்லியன் கணக்குல வரலாம், நபர்கள் வரலாம். பட் ஒரு கட்டத்துல இவர் பேசுறதெல்லாம் பொய் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்பகத்தன்மை நம்ம இழந்துட்டோம் மக்கள்கிட்ட அப்படின்னா அதற்கு பிறகு அது நான்கு பேர் கூட பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுவாங்க. ஸோ அதான் ரொம்ப முக்கியம். தெரிந்து திட்டமிட்டு இப்படியாக பரப்பக்கூடிய அந்த செய்திகளை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கான தொழில்நுட்பம்லாம் YouTubeல கிடையாது. ஆனால் அவங்க ஒரு கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்லாம் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்டை மீறும் பொழுது, உதாரணத்துக்கு கோரமான காட்சிகள், குழந்தைகளை தொடர்பான அந்த காட்சிகள், ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு இது வந்து வயதுக்கு வயதுக்கு வந்தோர் பார்க்கக்கூடிய கான்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை இது வந்து செய்தி பர்பஸ்க்காக கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான சில டிஸ்கிளைமர்ஸ் இதெல்லோ இதோடு நீங்கள் ஒளிபரப்புனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் இருக்குது, கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ்லாம். அதை நீங்கள் வயலேட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதற்கு வருமானம் வராது, அதற்கு அட்வர்டைஸ்மெண்ட் வைக்க மாட்டாங்க, வருமானம் வராது, பெருவாரியான மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறது அப்படின்றது அது கர்டைல் பண்ணப்படும். இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை YouTube வச்சிருக்கே தவிர நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இது வரைக்கும் இல்லை. அதனால தான் கரூர் கூட்டத்துக்குள் நூறு பேர் நுழைஞ்சாங்க, கழுத்துல ஏறி மிதிச்சாங்க, கத்தி சுத்துனாங்க, இந்த மாதிரியான செய்திகள் இன்னமும் இதே YouTube சேனல்ல இருக்க தான் செய்யுது. ஏன்னா அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கான டெக்னாலஜி அவங்ககிட்ட இல்லை. ஆனா அதை கவுண்டர் பண்ணக்கூடிய வகையில அவர்கள் பொய் சொல்றாங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணக்கூடிய வகையில ஒரு ஜனநாயகமான ஒரு ஒரு இது உருவாகி இருக்குல்ல. இப்போ அதை எதிர்த்து ஒரு பத்து பேர் பேசுறதுக்கான வெளியும் இதே டிஜிட்டல் ஊடகத்துல இருக்குல்ல. இதே இதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்லாம் வந்து ஒரு செய்தி ஊடகம் சொல்லிடுச்சுன்னா அதை இன்னொரு செய்தி ஊடகம் மறுக்கணும், இல்லாட்டினா யாருக்குமே அதுதான்டா உண்மை அப்படின்ற மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல. இப்போ ஒரு பத்திரிகையில எழுதிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அதான் உண்மை. இல்லைன்னா இன்னொரு பத்திரிகை மறுக்கணும், இல்லைன்னா வேற எங்க இருக்குது, எதுல போய் நான் தெரிஞ்சுப்பேன் அது உண்மையா பொய்யான்னு. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு அதுதான் நான் சொல்றேன், ஒரு பெரிய ஜனநாயக வெளி உருவாகி இருக்குது. அவங்க ஒரு பொய்ய சொல்றான்னா அது பொய்டா அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக அதே மக்களிடம் விளக்குவதற்கு எனக்கு ஒரு தளம் இருக்கு அப்படின்றது. ஸோ அதான் பாசிட்டிவான விஷயம். யூடியூபோட கட்டுப்பாடு அப்படின்றத தாண்டி இன்னைக்கு அரசு விதிக்கக்கூடிய கட்டுப்பாட்டை தான் நான் வந்து மிகப்பெரிய கட்டுப்பாடாக பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு அரசு இந்த ஐடி ஆக்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல திருத்தங்களின் மூலமாக YouTube சேனல்களை, அதான் குறிப்பாக டிஜிட்டல் மீடியாவை கட்டுப்படுத்துறதுக்கான பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு அபாயகரமான ஒன்று. யூடியூபை பொறுத்த வரைக்கும் அவங்க விதிக்கக்கூடிய கட்டுப்பாடு அப்படின்றது அது அவங்களுடைய ஸ்டாண்டர்ட், அது ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாடுன்னு நான் சொல்ல மாட்டேன். வேணா வேற வகையில, அதாவது இன்னொருத்தருடைய அந்த வேலையை இன்னொருத்தர் திருடக்கூடாதுன்ற அடிப்படையில் அவர்கள் சில கட்டுப்பாடுகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்குன்னே சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்குது. அவங்க சைட்லேயும் கூட சில நேரங்களில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அதுவும் கூட அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு வேலை தான். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இன்னைக்கு நீங்கள் மக்களுக்கு இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அவர்களுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நீங்கள் சொல்ல முடியாது. சொன்னா ஓடாது. வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா ஓடாது. வார்த்தையை நீங்க பயன்படுத்தினா ஓடாது. வார்த்தையை அதான் அதுக்கு அவர்கள் அவர்கள் தரப்புல இருந்து இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. அப்ப அதை நீங்க மீறி உங்க வேலையை செய்யறதுக்கு நீங்க சில டெக்னிக்கை யூஸ் பண்ண வேண்டியதான். நேரடியா சொல்லாதீங்க, வேற ஒன்று வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்றதை தாண்டி அப்படின்ட்டு. ஸோ அப்படியான அப்ப அரசு தரப்புல விதிக்கக்கூடியது அப்படின்றது ரொம்ப கண்மூடித்தனமாக இந்த நிறுவனங்கள் இந்த சேனலை முடக்குங்க, இந்த வீடியோவை முடக்குங்க, இந்த மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. எப்படியாக பிறப்பிக்கப்படுதுன்னா, அந்த குறிப்பிட்ட வீடியோவை பதிவேற்றம் செய்த அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நபர் அவருடைய அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்காம, அவங்கள்ட்ட ஒரு விளக்கம் கேட்காம நேரடியாக அரசு நேரடியாக YouTube சேனலுக்கோ இல்லை youtube நிறுவனத்துக்கோ இல்லைன்னா ஃபேஸ்புக் நிறுவனத்திற்கோ நேரடியாக உத்தரவுகள் பிறப்பிச்சு ட்விட்டர் நிறுவனத்துக்கோ அந்த கண்டென்ட்டை நீக்க சொல்ற உத்தரவு நடவடிக்கை அப்படின்றது அதுதான் அபாயகரமான நடவடிக்கை. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை எதிர்த்து இன்னைக்கு பத்திரிகை அமைப்பு, பத்திரிகையாளர் அமைப்புகள், டிஜிட்டல், குறிப்பாக டிஜிட்டலில் பணியாற்றக்கூடிய பத்திரிகையாளர் அமைப்புகள் எல்லாம் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். சில குறிப்பிட்ட அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தங்களை எதிர்த்து அது ஒரு பக்கம் அது நடந்துகிட்டு தான் இருக்கு. டிஜிட்டல் தான் எதிர்காலமாகவும் இன்னைக்கு மாறி இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சேனல் அப்படின்றது நான் சொன்னேன் ஏற்கனவே வந்து இன்னைக்கு டிஜிட்டலில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் அவங்க ஸ்ட்ரீமிங் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டிவியை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது மொபைலில் டிவியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு டிவியில் போய் டிவியை பார்க்கறது இல்லை, மொபைலில் உட்காந்து அதே டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் எதுக்கு, இங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் எதுக்கு அப்படின்ற ஒரு நிலைமை மாறி எல்லாத்தையுமே டிஜிட்டலில் வர்றதுக்கான சூழலும் கூட உருவாகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.